ஆரம்பமாகின்றது ஆன்மீக பாலம். தொகுப்போடு மதிப்புக்குரிய ராமநாதன் குருக்கள் ஐயா அவர்கள். இனிய காலை உற்சாக வணக்கம். வாருங்கள் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி உளங்கால் பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு என்று சொல்லி nadamohan உங்களுக்கும் கேட்டுக்கொண்ட அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, செப்டம்பர் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை திரையோதசி திதி, அது பின் சதுர்தசி திதி. அப்போ இந்த மாலை பட்சங்கள் முடிவடைய போகிற இன்னும் ரெண்டு மூணு நாள் அமாவாசையும் வருகிறது. எல்லாருக்கும் இந்த இறந்து போன எல்லா ஆத்மாக்களுக்கும் சாந்தி கிடைக்க வேண்டும் என்று முதல் பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைய நிகழ்ச்சியை நாம் ஆரம்பிப்போம்.
இன்று ஒரு சிறப்பானதொரு நாள், வாரம் எத்தனைன்னு சொல்லுங்க ஐயா பார்ப்போம்.
நீங்க தான் சொல்லணும்.
செப்டம்பர் முப்பது இன்று நாங்கள் ஆன்மீக பாலம் அஞ்சூற்றி ஐம்பதை இணைந்திருக்கின்றோம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நன்றி உங்களுக்கும்.
நான் ரெண்டு நாள் முந்தி நான் கென்ட்டுக்கு போயிருந்தேன்.
ஆ
அங்க உங்களுடைய நண்பர்களை எல்லாம் கண்டு சந்தோஷப்பட்டேன். உங்களுடைய டீச்சர் மாறு அவங்க எல்லாம் இந்த லண்டன் தமிழ் வானொலியோட நிகழ்ச்சி செய்யறவங்க தான் எல்லாம் வந்திருந்தாங்க. அங்க ஒரு ஒரு பூசைக்கு வந்திருந்தாங்க.
ஆ சரி சரி.
எல்லாம் நின்று படம் பிடிச்சு கொண்டாங்க.
ம் கென்ட்
அந்த ஐயா கூட ரெண்டு மூணு நிகழ்ச்சி செய்கிறார் இங்க. அந்த வயசு போனவரால் பேர் தான் மறந்து போச்சு எனக்கு.
யார் ஐயா?
யாரும் வராங்கன்னா பாப்போம், கேட்டுக்கொண்டிருப்பாங்க, வருவாங்க. அப்போ இன்றைய நாள் இனிய நாளாக எல்லாருக்கும் அமையட்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு நாம் இன்றைய நிகழ்ச்சியில நீ தேவி மகாத்மியத்தை பத்தி நாங்கள் விளங்க போகிறோம். சென்ற வாரமே சொல்லி இருந்தேன் தேவி மகாத்மியத்தில் உள்ள விஷயங்கள் எல்லாம். ஏன்னா ஒரு நாள்ல ஒரு நிமிஷத்துல ஒரு மணிக்காக முடியறதில்லை.
ஆம்.
சப்தசதி, கவசம், அர்க்களம், கீலகம், நவாவரண விதி, ஏகாதச நியாசம், வேதாந்த ராத்திரி சுத்தம், ராத்திரி சுத்தம், சப்தசதி இப்படி சொல்லி மதுவைடவர் மகிஷாசுரமர்தன், மகிஷாசுரவதம், அபராஜித ஸ்துதி, தேவி ஸ்துதி, தூம்ரலோச்சனன், சண்டம் முண்டன், ரக்தபீஜன், இப்படியாக நிசும்பன், சும்பன், தேவி ஸ்துதி, பலஸ்துதி, வரப்பிரசாதம். இப்படியாக இந்த தேவி மகாத்மியத்தில் சொல்லப்பட்ட சும்பன், நிசும்பன், மகிஷாசுரமர்தன், ரக்தபீஜன், தூம்ரலோச்சன் எல்லாம் இந்த ஒன்பது நாளைக்குள்ள அம்பாள் சம்ஹாரம் செய்து பத்தாம் நாள் விஜயதசமி அன்னைக்கு மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்வதாகத்தான் இந்த நவராத்திரி மூன்று நாள் துர்கையாகவும் மூணு நாள் லட்சுமியாகவும் சரஸ்வதியாகவும் இருந்து பிரார்த்தனை செய்து கொண்டு மக்களுக்காக க்ஷேமத்துக்காகவும் எல்லா உயிர்களும் நலமாக இருக்க வேண்டும் சொல்லி நவதானியங்கள் முளைக்க போட்டு கும்பம் வச்சு அதை தொடங்குவார்கள். அதே கடைசி நாள்ல விஜயதசமி அன்னைக்கு கேதார கௌரி விரதத்தையும் ஆரம்பிச்சு வைப்பார்கள் என்று சொல்லிக்கொண்டு யாரும் வராங்களான்னு பார்ப்போம். தொடர்ந்து நாம் பேசுவோம்.
வணக்கம் சுப்பிரமணியன் அண்ணா. நன்று இருந்தாரே.
வணக்கம் வணக்கம் ஐயா, வணக்கம் மாணி, வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்
வணக்கம், வாங்க.
ஐயா. இப்ப கிரக நிலையில் எப்படி இருக்கு ஐயா? வியாழன் அஹ், வக்ரம் இருந்து போயிட்டுரா, வக்ரம் நிவர்த்தியா?
இந்த வக்ரம் வந்து ஒரே ராசிக்குள்ளதானே இருக்கிற, அதனால தோஷம் இல்லை.
ஆ சரி, சனி பகவான் வக்ரமா?
சனி பகவான் கொஞ்சம் வக்ரம் அடைஞ்சு வக்ர நிவர்த்தியாகி கொண்டு வருகிறார். இப்ப மாற போறாரு. மார்ச் இருபத்தி ஒன்பதுல வந்து அவர் மீன ராசிக்கு போயிடுவார்.
மா எப்போ ஐயா?
மார்ச் இருபத்தி ஒன்பது.
ஆ வார மாசம் இருபத்தொன்பதுக்கு. ஆ ஆ ஆ, ம- அந்த அந்த
எப்படி இருந்தாலும் கன்னியா ராசிக்காரங்களுக்கு ஒரு குறவு இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
கன்னியா மொத்தமாக சனி பகவான் மீன ராசிக்கு போனால அந்த குருவுடைய சுபாவங்கள் வரும்.
சரி சரி ஆ
கெட்டது அவ்வளவா செஞ்ச கஷ்டப்பட்ட குடும்பங்களை நிவர்த்தி பண்ணி வைப்பார்.
சரி ஐயா. ஆ
இப்ப இலங்கைக்கு ஒரு விமோச்சனம் கிடைச்சிருக்கு தானே,
ஓ கொஞ்சம் பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கணும் ஜனங்கள்.
அந்த மாற்றம் நல்ல மாற்றமாக அமைச்சு கொள்ள வேணும்,
ஆ ஆ
அவ்வளவுதான்.
பட் ஐயா, ச- சனி பகவான் சனி புதன் ந- நட்பு கிரகங்களா பகை கிரகங்களா ஒருவர் ஒருவர்?
அவங்க புதன் வந்து நட்பு தான் அவ்வளவு பார்க்க. ஏன்னா ரெண்டு பேரும் விஷ்ணுடைய சுபாவம் உள்ளவங்க தானே.
ஆ
மகர கும்பராசிகளுக்கு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு ஒன்பதாதிபதியும் கும்பராசிக்கு அஞ்சாதிபதியும் அவ்வளவு பாதிப்புகள் கொடுக்க மாட்டாங்க.
இல்ல, ஒருவருக்கு ஒருவர் பகையா நட்பா ஐயா?
ஐம்பது ஐம்பது சதமானம் நன்மை செய்வாங்க. இருக்கிற இடத்தை பொறுத்து ஐயா, பிறக்கும் போது இருக்கிற இடத்தை பொறுத்து தான் அவங்க உங்களுக்கு நன்மையா பகையா தீமையா நீச்சமாலாம் செய்வாங்க.
இல்ல, பொ- பொதுவாக ஒரு கருத்து இருக்குதானே ஒருவருக்கு ஒருவர்.
பொதுவாக பொதுவாக அவ்வளவு பிரச்சனை இல்லாத மாதிரி சமமா இருப்பாங்க.
ஆ ஆ ஆ
ஏன்னு கேட்டா கோப தாபங்கள் கிடையாது.
ஆ
சில நேரங்கள ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போறவங்க.
ஆ ஆ
ரெண்டாவது ஐயா, நாமுடைய லக்னத்தை முதல் பார்த்தா தான் நாம நீச்சனா கல்லனா அதெல்லாம் சொல்ல முடியும்.
ஆ ஆ ஆ
இப்ப என்ன லக்னம் நீங்க யாருக்கு வேண்டி கேட்குறீங்க
லக்னம் பொதுவாக கேட்கிறேன் ஐயா. ஒரு ஒரு-
ஐயா? பொதுவா அவை நல்ல நல்ல
ஆ சரி ஐயா.
அந்த லக்னமாக அமைஞ்சி
இல்ல, இப்ப- இப்ப ஆ, ஆ, இப்ப பொதுவாக இது சொல்லுவேன் தானே, இப்ப, ஆ, புதனுக்கும் வியாழனுக்கும் பகை என்று சொல்லுகிறோம், அது சரியா ஐயா?
ஐயா, அவை எல்லாமே நல்ல நல்லதா ஐயா. அந்த இருக்கிற அம்சத்தை பிறக்கிற நேரம் எந்த இடத்துல இருக்கிறார்களோ, என்ன பார்வையில இருக்கிறாங்களோ அதுகள்.
ஓ சரி சரி. ஆ ஓ சரி. ஆ
இப்ப உதாரணமா சொல்லுங்களேன், சனி பகவான் மேஷத்தில நீசம் பெற்றார், புத பகவான் மீனத்தில நீசம் பெற்றார்.
ஆ சரி. ஆ
அப்ப ரெண்டு பேரும் நீசம் தானே.
ஆ ஆ.
அதுகளுக்கு பலன் சொல்லும் போது அது வேற விதமாக வரும்.
பார்க்கணும். பொதுவாக சொன்னா அந்த சாதகத்தை வச்சுத்தான் பார்க்க எல்லாத்தையும் சொல்லலாம் என்ற மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
சரி.
காய்கறி எப்படி இருந்தாலும் பக்குவ சமையலா இருக்கணும்.
ஆ, அது சரி. ஆ, ஆ, ஆ.
எல்லா கிரகம் நல்லதுதான ஐயா. நம்முடைய ஜனன ஜாதகப்படி லக்னாதிபதி, லக்ன ஏழாதிபதி, எட்டாதிபதி, ஒன்பதாவது தர்ம கர்மாதிபதி எல்லாம் வாழ்க்கையில வேணும்.
ஆ, ஆ, ஆ.
அப்படி வர்ற நேரம் அந்த அவங்க கோபதாபங்களை சில நேரம் நீக்கிடுவாங்க, சில நேரம் கோபத்தை கூட்டி கொடுப்பாங்க.
கூட்டுவாங்க. ஆ, ஆ, ஆ. ம். மற்ற ஐயா, இப்ப திருவூஞ்சல் படிக்கிறது தானே கோயில்ல திருவூஞ்சல் அஹ், திருவிழா காலங்கள்ல திருவூஞ்சல் படிக்கிறாங்க. அஹ், அப்ப திருவூஞ்சலுக்கு அந்த த- த- மாணி மாணிக்கவாசகர் இயற்றிய திருவூஞ்சல் பாடல் தான் கூடுதலாக இந்த பழைய காலங்களில் படிக்கிறவ. அஹ், முத்- அஹ், திருவூஞ்சல் மு- மு- பொன்னூசல் ஆடாமோன்று கடைசியில முடியும் மாணிக்கவாசகர் திருவாசகர். ஆனா இப்ப இங்க இந்த கோயில்கள்ல த- தாங்களாக இயற்றித்தான் பாடுகிறான். அப்படி அது சரியா ஐயா?
கவிஞர்கள் ஜாஸ்தி ஆகிட்டாங்க.
ஆ, ரைட், ஓகே. ஆ, சரி சரி.
அந்த காலத்துல ஐயா மாணிக்கவாசகருடைய திருவூஞ்சல் பாடல்கள் பாடித்தான் அதே அப்படித்தான் அந்த இது முறையா நடந்து வந்தது.
ஆ ஆ ஆ
பிற்காலத்துல கவிஞர்கள் எல்லாம் கூடி தங்களோட இஷ்டப்படி தங்கள ஊர்ல நிலைமை என்னென்ன இடத்துல இருக்கோ அந்தந்த இடத்தை வச்சு அவங்க தங்களோட இஷ்டத்துக்கு அந்த கவிச்சாதுரியம் சொல்ற மாதிரி சொல்லி போட்டு கடைசியா ஆடாளோர் எம்பாவாய் சொன்ன மாதிரி ஆடு ஊஞ்சல் சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ.
அதுல என்னென்ன ராகம் என்பது முதல் முக்கியம்.
ஓ, அது முதல்ல படிச்சு நம்ம பின்னணிக்கு நாதஸ்வரம் வாசிப்பினோம்.
அதாவது நம்மட மாணிக்கவாசகருடைய அவ்வளவம் மோகனம், மோகன ராகம் முதல் மோகனம், அப்புறம் காம்போதி, அப்புறம் அம்சத்வனி, இப்படி ஒவ்வொரு ராகங்களாக அந்த ஊஞ்சல் அந்த அது அவர் ஊஞ்சல்காரன் பாட்டி முடிய நாசுரக்காரன் அதுல வாசிக்க வேண்டும்.
ஆ. ம் ம். ம். ஆ, அந்த பின்னணியை நல்லா வா- வாசிப்பினோம். ஆ, நல்லா இருக்கும். ம்.
அப்பதான் எல் இசைந்து ரெண்டும் சேர்ந்து குழைக்கப்பட்டு ஒரு பக்குவமாக வரும்.
ஆ. இப்போ இங்கே பார்த்தா ஒரு கோயிலில் திருவஞ்சல் வித்தியாசமாக இருக்குது, ஒரு கோயிலில் வித்தியாசமாக இருக்குது, இன்னொரு கோயிலில் வித்தியாசமாக இருக்குது. மாணிக்கவாசகத்தை அந்த அது பாடுறது இல்லை, அது திரு மாணிக்கவாசகத்தை அந்த திருவூஞ்சல் பாடுறது இல்லை, தாங்களா ஏற்றி தான் பாடுகிறோம்.
எல்லாம் புத்தகம் இப்ப சாம்பிராணி காட்டப்படுகிறது. புத்தகத்துக்கு எல்லாம் மாணிக்கவாசகர் புத்தகத்துக்கு எல்லாம் சாம்பிராணி காட்டப்படுகிறது.
ஆ ஆ ஆ ஆ. ம்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம் ஐயா.
வணக்கம் சர்மாய்யா.
வணக்கம், வணக்கம், வணக்கம் ஐயாவுக்கும் வாணிமோகன் அவர்களுக்கும் அஹ், திரு சிவநாதன் அவர்களுக்கும் இணைந்திருக்கும் அத்தனை பேருக்கும் காலை வணக்கங்கள்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம், வாங்க.
இனி
தேவி மகாத்மியம் பத்தி நீங்க என்ன நேற்று டெலிஃபோன் பண்ணீங்க தானே பேச்சுல, அது எத்தனை மணித்தியாலம் உங்களுக்கு செய்ய வேணும்?
ம் அது உங்களை பொறுத்ததான்.
இது அப்படி இல்லை, இது வந்து தேவி தேவியுடைய பதினாறு விஷயங்கள் இருக்கு.
ம்
அதுல அந்த அம்பாளை பத்தி சொன்னா போருமா? மாதர்மே மதுகைடவ கிரிபிருஷ பிராணாபகாரோத்திமே ஏலா நிர்மித தூமலோஜவதேய சண்ட முண்டார்த்தினி இப்படி நிறைய போகுது. ஆனாலும் எங்களுடைய நேரம் ஒன்று இருக்கு தானே, ஒரு பத்து நிமிஷம்.
அது பரவாயில்ல, எனக்கு பிரச்சனை இல்லை. பிறகு காய்ப்போம் நாங்கள் அதை நாங்கள் ஃபோனில் காய்க்கும் போது அதை கதைக்க முடியும்.
சரி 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 ஐயா, சரி ஐயா, சரி. பாம்பை வரவேற்றுக் கொள்கிறோம்.
நீங்கள் அதை ஆர்வமாக கேட்டால் எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு.
நான் நிறைய தொகுப்பு எடுத்து வச்சிருக்கேன். அதாவது ஐயா, மகிஷாசுர மர்தனின்னு சொன்னா அவளை பத்தி பேச வேணும்.
ம்
இல்ல தேவி மகாத்மியத்துல முக்கியமானது அம்பாள் வர்ற ரதம் ஸ்ரீ சக்கரம், அதை பத்தி பேச வேண்டும்.
சரி, நாங்கள் ஃபோனில் முதல்ல அது கொஞ்சம் பேசுவோம். பேசி அதுக்கு பிறகு செலக்ட் பண்ணுவோம் என்ன செய்யறது.
ஓ இல்லை, இதை கேட்டுக்கொண்டு அவங்களுக்கு கொஞ்சம் தெளிவுபடுத்தத்தானே வேணும்.
நாங்கள் செய்துட்டு பிறகு நாங்கள் எல்லாருக்கும் போட்டு காட்டுவோம்.
ஓ ஓம் ஐயா, ஓம் ஐயா, சொல்லுங்க நீங்க.
ம். சரி. என்னடா அது பெரிய விஷயம். நிறைய நான் பார்த்த மகாத்மியம்ன்றது ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது.
ஆமா, வெடியோடிய பேச முடியாது முடியாது, வெடியோடிய பேசலாம், வெடிஞ்சு பேசலாம்.
அவ்வளோ விஷயமா இருக்கு. அப்போ அதை நாங்கள் நிறைய நாங்கள் காய்ச்சிட்டு தான் அதை பிளான் பண்ணக்கூடியதாக இருக்கும்.
ஓ வேற யாரும் வராங்களான்னு பார்ப்போம்.
சரி, நன்றி ஐயா.
ஏதாவது சந்தேகங்கள் கேள்விகள் மாலை பட்சமெல்லாம் நடைபெற்று முடிய போயது. இன்னைக்கு ஏகாதசி முடிஞ்சு துவாசபதி திரையோதசி சதுர்தசி, அடுத்த ரெண்டாம் தேதி அமாவாசை இப்படியாக வருகிறது.
ஆ. ம். ம்.
அடுத்து கங்காச்சாரம்னா
நான் இந்த இணையங்கள்ல பார்த்து பார்க்கும்போது நிறைய தகவல்கள் இப்பொழுது இந்த ஆன்மீகம் தொடர்பாக பலர் பல தகவல் போட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதில் வந்து இந்த அஹ், ம், ஆண்டாள் பாசுரம் என்றதை பற்றி போட்டார்கள். அது பெரிய பல- பலருக்கு அந்த முழு விஷயங்களும் தெரியாது பலருக்கு அந்த ஆண்டாள் பாசுரம்ன்றது. இப்ப என்னுடைய கேள்வி இல்லை, அதில் எந்த கேள்வி என்னண்டா ஐயா, ஆண்டாள் பாசுரம் என்றது ஆண்டாள் எழுதியதா இல்லை ஆண்டாளை பற்றியதா என்ற ஒரு கேள்வி.
ஆண்டாள் பாசுரம்,
மற்றது ஆண்டாள் என்பவர் யார், அவருக்கான அந்த மு- முக்கியத்துவங்கள் என்ன என்பது.
ஆண்டாள் வந்து அந்த பெரியாழ்வார் சின்னாழ்வார் சொல்லி ஆழ்வார்கள் இருக்காங்க தானே, விஷ்ணு விஷ்ணு இதுல அவள் சூடி கொடுத்த சுடர் கொடி சொல்றது.
ம். ஆ.
அதாவது அப்பா வந்து ஐயங்கார் ஐயங்கார் அவர் வந்து மகாவிஷ்ணுக்கு மாலை கட்டி வைப்பார்.
ம்.
இவள் அதை போட்டு பார்ப்பா தினமும்.
ம்.